இந்த மழை காலத்தில் துணியை காய வச்சு எடுக்கிறதே பெரிய விஷயங்க. அதில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க மேட்டை க்ளீன் பண்ணணும்னா அதை விட கஷ்டம். ஸோ இந்த வீடியோவில் நான் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுக்கலாம்னு தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம எவ்வளோ அழுக்கு பிடிச்ச மேட்டாக இருந்தாலும் சுலபமாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதுவும் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் எடுக்கலாம். ஒரே நாளில் நம்மளுக்கு இந்த மேட்டெல்லாம் காஞ்சி கிடச்சிரும். ஸோ அது எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், என் வீட்டில் இருக்க மேட்டு ரொம்ப அழுக்காக இருந்தது. அதை இவ்வளோ தூரத்துக்கு நான் வந்து மாற்றி எடுத்திருக்கேன். ரொம்பவே ஈஸியாகவும் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா 2 பக்கெட்டில் தண்ணி பிடிச்சிக்கணும். சூடு தண்ணி பிடிச்சிக்கணும். நல்லா சூடாக இருக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருந்தாலே போதும். ஸோ இந்த மாதிரி நான் வந்து 2 பக்கெட்டில் பிடிச்சிக்கிறேன். என் வீட்டில் வந்து ஹீட்டரில் நான் தண்ணி பிடிக்கிறேன். நீங்கள் தண்ணி வந்து சூடாக்கி ஊற்றுனாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் பார்த்தீங்கன்னா மேட்டை 2 டைப்பாக பிரிக்க போகிறேன். நல்ல அழுக்கான மேட்டை ஒரு சைடும், கொஞ்சம் மீடியம் அழுக்கானதையும் ஒரு சைடும் பிரிக்கிறேன். ஏன்னா நம்ம அழுக்கான மேட்டு கூட கொஞ்சம் மீடியமாக அழுக்கான மேட்டை சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாமே அழுக்காயிரும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேட்டில் உள்ள மண்ணெல்லாம் உதறி எடுத்துக்கணும். எல்லா மேட்டில் உள்ள மண்ணையும் உதறி எடுத்ததுக்கப்புறம் இந்த சூடு தண்ணியில் நம்ம கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா சேர்க்கணும். ஆப்ப சோடான்னு சொல்லி கிடைக்கும். ஸோ அது வந்து ஒரு இதே மாதிரி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா டெட்டாயில் தான் சேர்க்க போகிறோம். டெட்டாயில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிருமி நாசினியாக நம்மளுக்கு ஒர்க் ஆகும். ஸோ பாக்டீரியா ஏதாவது இருந்தது, மேட்டில் ஏதாவது கிருமிகள் இருந்ததுன்னா நம்மளுக்கு அழிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் ஒரு 2 மூடி வந்து வினிகர் சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு கிளீனிங் ஏஜெண்டாக ஒர்க் ஆகும். நம்மளுக்கு அழுக்கெல்லாம் செப்பரேட் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த வினிகர் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா சோப்பு பொடி தான் சேர்க்க போகிறோம். சர்ஃப் எக்ஸல், ரின் எதுவாக இருந்தாலும் சரி, என்ன சோப்பு பொடி இருக்கோ அந்த சோப்பு பொடியில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சமாக அழுக்காக இருக்க மேட்டை ஊற வைக்கிறதுக்காக. இனி ஒரு பக்கெட்லேயும் தண்ணி பிடிச்சி நான் இதே மாதிரி நல்ல அழுக்கான மேட்டையும் ஊற வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம மீடியமாக அழுக்காக இருக்க மேட்டை இந்த மாதிரி முக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா நல்ல அழுக்கான மேட்டை நம்ம இதில் முக்கணும் அப்படின்னா எல்லாமே சேர்ந்து மொத்தமாக அழுக்காயிரும். ஸோ அதனால இந்த மாதிரி செப்பரேட்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து நல்ல அழுக்கான மேட்டை ஊற வைக்கிறதுக்காக தண்ணி பிடிச்சிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் யூஸ் பண்ணி பாத்ரூமில் யூஸ் பண்ணுறது. இது நல்லாவே அழுக்காக இருக்குது. ஸோ இது எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். இதை நான் வந்து சுத்தமாக கருப்பே இல்லாமல் அந்த கரைகள் எல்லாமே ரிமூவ் பண்ணி ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு காமிச்சிருப்பேன் இந்த வீடியோவில். எவ்வளோ அழுக்கான மேட்டாக இருந்தாலும் இதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா சுலபமாக க்ளீன் பண்ணிடலாம். கை வலிக்க நம்ம துவைக்கணும்னு அவசியமே இல்லை, அவ்வளோ ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நான் ரெண்டாவது பக்கெட்லேயும் இதே மாதிரி நான் கலந்து எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இந்த மேட்டை வந்து ஊற வச்சிடுறேன். எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. ஃபைனல் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழுக்காக இருந்த மேட்டாக இவ்வளோ க்ளீன் ஆயிருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. அவ்வளோ தூரத்துக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துச்சு. இது பாருங்க, இது ஃபுல் டே நைட்டு நீங்கள் ஊற வச்சாலும் சரிதான், இல்லை உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா 2 மணிக்கூர் ஊற வச்சாலும் சரிதான். இது நல்லா வந்து ஊறணும். இப்போ கொஞ்ச நேரத்துலேயே பாருங்க எவ்வளோ அழுக்கு வந்து வெளியே வந்திருக்குன்னு. இதை லேசாக நம்ம முக்கி முக்கி எடுத்தோம்னா நிறைய அழுக்கு வரும். ஸோ அதை ஊற சமயத்தில் நம்ம வீட்டை எப்படி வந்து ஈஸியாக அழுக்கு இல்லாமல் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாகவே ஒரே ஒரு டப்பில் தான் தண்ணி எடுப்போம். ஆனால் 2 டப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டப்பில் வந்து நீங்கள் லிக்விடு சேர்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கற்பூரமும் வேப்ப இலையும் சேர்ந்த லிக்யூடு. இது நல்லா இருக்கும், பார்த்தீங்கன்னா வாங்கி யூஸ் பண்ணுங்க. நம்ம நார்மலாக மாஃப் பக்கெட்டில் தான் எல்லாமே லிக்யூடு சேர்த்து இந்த மாதிரி செய்வோம். ஆனால் அந்த மாதிரி செய்யாமல் 2 பக்கெட்டில் நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு பக்கெட்டில் லிக்யூடும் ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாஃப் பக்கெட்டில் பிளைன் வாட்டர் எடுத்துக்கோங்க. மாஃபை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு லிக்யூடில் முக்கி நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு தொடங்க. இது நல்லா தொடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாஃபை நம்ம லிக்யூடில் இருக்க பக்கெட்டில் வந்து முக்க போகிறதில்ல. அதுக்கு முன்னாடி நம்ம பிளைன் வாட்டர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் நல்லா இந்த மாஃபை அலசிட்டு நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம லிக்யூடில் வந்து முக்கி நல்லா புழிஞ்சு துடைக்க போகிறோம். இந்த மாதிரி செய்கிறனால பார்த்தீங்கன்னா நம்ம வீடும் நல்லாவே க்ளீனாக இருக்கும். பிசு பிசுன்னு இருக்கிறதெல்லாம் மாறிடும். நம்ம நார்மலாக வீடு க்ளீன் பண்ணோம்னா சில சமயம் தொடச்ச மாதிரியே இருக்காது. அதுக்கு காரணம் இதுதான், திரும்ப திரும்ப அந்த அழுக்கையை எடுத்து துடைப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லிக்யூடில் முக்கிட்டு எடுத்தீங்கன்னா லிக்யூடு எப்பவுமே சுத்தமாகவும் இருக்கும், வீடும் வந்து நல்லா சுத்தமாக க்ளீனாகி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக அடுத்த முறை இதே மாதிரி ட்ரை பண்ணுவீங்க. இப்போ பாருங்க, நம்மளுக்கு நல்லா ஊறிடுச்சு. இது நல்லா வந்து முக்கி முக்கி நல்லா எடுங்க. இந்த மாதிரி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் இருக்க அழுக்கெல்லாம் வந்து நல்லா இலகி வரும். ஏன்னா ஆல்ரெடி நல்லா வந்து ஊறி இருக்கு மேட்டு. ஸோ இப்போ பாருங்க, நல்லா அமுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் உள்ள அழுக்கெல்லாம் அப்படியே வெளியே வருது. இந்த மேட்டில் பாருங்க எவ்வளோ அழுக்கு வந்து வருதுன்னு. இந்த மாதிரி நல்லா அந்த தண்ணியிலே வந்து முக்கி முக்கி எடுங்க. அப்போதான் நம்மளுக்கு அழுக்கெல்லாம் வெளியே வரும். ஸோ இப்போ பாருங்க எவ்வளோ தண்ணி வந்து கலர் சேஞ்ச் ஆயிருக்குன்ட்டு. இப்போ இது எல்லா மேட்டையும் நம்ம ஒவ்வொன்றா முக்கி முக்கி நம்ம வெளியே எடுக்க போகிறோம். எடுத்துட்டு நல்லா அலசி எடுக்கணும். ஸோ பாருங்க, இப்போவே அந்த கருப்பு கரையெல்லாம் கம்ப்ளீட்டாக போன மாதிரி இருக்குது. நம்ம 2 முறை அலசும் போது பார்த்தீங்கன்னா அந்த அழுக்கு எல்லாமே போயிடும். இப்போ இவ்வளோ தண்ணி வந்து நம்மளுக்கு இருக்குது. இதை எப்படி நம்ம ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நம்ம இந்த மேட்டை எடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒவ்வொரு மேட்டை நம்ம இந்த மாதிரி முக்கி முக்கி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் நல்ல பிளைன் வாட்டரில் நம்ம அலசி எடுக்கணும்.
ஸோ இது பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருதுன்னு. நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ண மேட்டு ஸோ 2 மாதமாக வந்து க்ளீன் பண்ண முடியாத சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நிறைய அழுக்கு ஏறிடுச்சு. இதே மாதிரி நிறைய வீட்டில் நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ இவ்வளோ அழுக்கு வந்து எப்படி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கோன்னு பாருங்கள். எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பாருங்கள். 2 பக்கெட்லேயும் நல்லாவே அழுக்கு வந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஜஸ்ட் இப்போ பிளைன் வாட்டரில் நம்ம அலசி எடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 2 முறை அலசி எடுக்கணும். அப்போ தான் நம்ம அழுக்கெல்லாம் நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக போயிடும். ஒரு பக்கெட்டில் நல்லா ரன்னிங் வாட்டர் திறந்து விட்டு க்ளீன் பண்ணுங்கள். அப்போ அந்த அழுக்கெல்லாம் வெளியே போயிடும். ஸோ இந்த மாதிரி 2 பக்கெட் தண்ணியில் நல்லா அலசி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வாஷிங் மிஷினில் தான் போட போகிறோம். ஸோ வாஷிங் மிஷினில் போட போகிறோமே, வாஷிங் மிஷின் அழுக்காயிருமான்னு நினைக்காதீங்க. நம்ம ஆல்ரெடி நல்லா ஊற வச்சு அழுக்கு எல்லாமே எடுத்தாச்சு. ஸோ இதை வந்து நல்லா சுத்தமாக புழிஞ்சு எடுக்கிறதுக்காக தான் நம்ம போடுறோம். ஆனால் ஒரு முறை கூட நம்ம இதை வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா நல்லா சுத்தமாக க்ளீன் ஆயிரும். இப்போ பாருங்கள், நம்ம அலசி எடுத்த தண்ணி எவ்வளோ சுத்தமாக இருக்குதுன்னு. நம்ம கஷ்டமே இல்லாமல் நம்ம அவ்வளோ சீக்கிரமாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இந்த சுத்தமான தண்ணியில் நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் மேட்டை மிஷினில் போடுறோம். ஸோ அதனால் நம்ம எந்த ஒரு தயக்கமும் வேண்டாம், நம்மளுக்கு ஈஸியாக க்ளீன் பண்ணி கொடுத்துரும் மிஷினு. ஸோ இப்போ நார்மலாக நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி மிஷின் லிக்விட் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக வினிகரும் சேர்த்துக்கலாம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கம்ஃபோர்ட்டும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே முற்றிலும் ஆப்ஷன் தான். நான் ஒரு முறை கூட க்ளீன் பண்ணி எடுக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி நான் ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் இல்லைன்னா கம்ஃபோர்ட் மட்டும் ஊற்றி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்தாலே போதும். மேட்டு நல்ல வாசனையும் நம்மளுக்கு வாஷ் பண்ணி கிடைக்கும். இது நார்மலாக ஃபஸி மோடு போடணும்னு அவசியம் இல்லை, குக் வாஷ் போட்டால் போதும். நான் வந்து ஃபஸி மோடு போடுறேன், நீங்கள் வந்து குக் வாஷ் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து நல்லா வாஷ் பண்ணி தான் எடுத்திருக்கோம், அழுக்கெல்லாம் கம்ப்ளீட்டாக போயிருச்சு. என்னால் நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்டபுளுக்காக தான் திரும்பியும் நான் வந்து லிக்விட்லாம் போட்டு வாஷ் பண்ணுறேன். நீங்கள் கம்ஃபர்ட் மட்டும் ஊற்றி வாஷ் பண்ணாலே போதும். இப்போ வந்து நல்லா அந்த தண்ணீரை நல்லா அலசி நம்மளுக்கு இந்த மிஷினே புழிஞ்சு கொடுத்துரும். ஸோ மேட்டு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நல்ல குவாலிட்டியான மேட்டாக வாங்குங்க. ஸோ இந்த மாதிரி மிஷின் வாஷ் பண்ணும்போது கிழிஞ்சு போயிருமா அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. நம்ம வாங்கும் போதே கொஞ்சம் கட்டியான மேட்டு, நல்ல நூல் பிய்யாத மாதிரி உள்ள மேட்டாக வந்து வாங்கிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிஷின் வாஷ் பண்ணும்போது நம்மளுக்கு மேட் வந்து பிஞ்சு போகாது. ஸோ பாருங்கள், நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மேட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து இந்த மேட் வந்து நல்லா தோச்சு நம்மளுக்கு இந்த மிஷின் வந்து நல்லா புழிஞ்சு கொடுத்துருச்சு. ஒரு அழுக்கு கூட இல்லாமல் நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போ மேட்டு வாஷ் பண்ண மிஷினில் நம்ம துணியை போடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக ஃபீல் பண்ணுவோம். அதுக்கும் ஒரு சொல்யூஷன் வந்து சொல்கிறேன். ஸோ நம்மளுக்கு அப்படி ஒன்றும் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம நல்ல க்ளீனான மேட்டை தான் நம்ம போட்டு க்ளீன் பண்ணி எடுத்திருக்கோம். இருந்தாலும் அந்த ஒரு விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வெயில் காலமாக இருந்ததுன்னா இந்த மேட்டை காய வச்சு எடுக்கிறதுக்கு ஒரு half an hour 1 hour இருந்தாலே போதும். அதே மழை காலமாக இருந்ததுன்னா ஒரு 1 டேலேயே நம்மளுக்கு நல்லா காஞ்சிரும். அல்லாமல் நம்ம மழை காலத்தில் புளியாமல் நம்ம இந்த மேட்டை காய வைக்கிறோம் அப்படின்னா 2-3 நாள் ஆனாலும் இந்த மேட்டு காயவே செய்யாது.
கும்மி அடித்து துவைச்சாதான் க்ளீன் ஆகும்னு நினைப்பீங்க. அப்படிலாம் இல்லைங்க, இவ்வளோ ஈஸியாக கூட நம்ம க்ளீன் பண்ணலாம். இந்த மேட்டு பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு அழுக்காக இருந்ததுன்னு. நான் அடிக்கவும் இல்லை, கும்மவும் இல்லை, எவ்வளோ தூரத்துக்கு அழுக்கு போயிருக்குன்னு பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடை க்ளீன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த தடவையும் இதே மாதிரி க்ளீன் பண்ணுவீங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு சுத்தமாக க்ளீனாக இருக்குன்னு. இது ஜஸ்ட் நம்ம ஒரு 1/2 an hour வெயிலில் போட்டாலே காஞ்சிரும். ஸோ இந்த மெத்தடு கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் மேட்டு க்ளீன் பண்ணணும்னா கஷ்டமே இல்லாமல் இதே மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நிழலில் கூட காய வச்சு எடுத்தால் கூட சீக்கிரமாகவே காஞ்சிரும். அவ்வளோ தூரத்துக்கு தண்ணி வந்து புழிஞ்சு எடுத்தாச்சு நம்ம. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் கருத்துக்களை. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வாஷிங் மிஷினில் இந்த மேட்டை போட்டு எடுத்ததுனால கொஞ்சம் ஒரு கம்ஃபர்டபுள் இல்லாத மாதிரி இருக்கும் நெக்ஸ்ட்டு துணி போடுறதுக்கு. அதுக்கு நம்ம டப் வாஷ் வந்து கொடுக்கணும். அதுக்கு இந்த மாதிரி டேப்லெட் வந்து விற்கும். அது நீங்கள் யூஸ் பண்ணுறதுனாலும் இதை போட்டு டப் வாஷ் வந்து கொடுத்துக்கோங்க. இல்லாதவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி பேக்கிங் சோடா வந்து கொஞ்சமாக வந்து அந்த லிக்விட் போடுற இடத்துல இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. இனி ஒரு ஆப்ஷன் கூட நம்ம ட்ரை பண்ணலாம். பாதி லெமனில் கொஞ்சமாக வந்து டூத் பேஸ்ட் தடவி நம்ம டப் கிளீனுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மூணு இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆன் பண்ணிவிட்டு டெலிகேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதான் டப் கிளீனுக்குள்ள ஆப்ஷன். அதனால் வந்து ஒரு 1 hour வந்து ஓடும். ஸோ அது நம்மளுக்கு தேவையில்லை. நான் அதனால் குவிக் வாஷ் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து டெலிகேட்டு கொடுக்கணுன்னா கொடுத்துக்கோங்க. நான் வந்து குவிக் வாஷை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி விட்டுறேன். நம்ம எம்டியாக தான் ஓட விடுறோம். அதனால் வந்து நம்மளுக்கு வந்து சுத்தமாக க்ளீனாகி கிடச்சிரும். ஸோ இந்த மெத்தட் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேட்டு க்ளீன் பண்ணுறது இனிமேல் ஒரு விஷயமே இல்லை. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை நெக்ஸ்ட்டு சந்திக்கிறேன். Until that, thank you.